இப்போ கலைஞர் வைகோ பேச்சை கேட்டிருக்கீங்க.
கேட்டிருக்கேன்.
இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
கலைஞருக்கு பேச்சில் வந்து அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது யாருக்குமே வராது. திங்கள் சந்தையில் பேச வர்றாரு. நான் சின்ன பையன், மேடையில் பூச்சி அஞ்சு பத்து நிமிடம் தான் பேசினார். நான் பேச்சுக்கு வாய் திறக்கவா பூச்சிக்கு வாய் திறக்கவான்னு கேட்டார். இது யாருக்கு வராது.
ஆ உண்மைதான். ஆ
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வாலிப பெரியார் ஆசை தம்பி அவர் சட்டமன்றத்தில் ஒன் சிறுநீர் பெய்கிற உந்துதல் வந்த உடனே எனக்கு ஒன்றுக்கு இருக்கணும்னு சபாநாயகர்கிட்ட கேட்குறார். அப்புறம் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் அதை கிண்டல் செய்கிறார். ஒன்றுக்கு போகிறதுக்கும் சபாநாயகர்கிட்ட கேட்கணுமா, போய் போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் பொழுது கலைஞர் உடனே எழுந்தார். ஆசை தம்பி ஒன்றுக்கு போக வேண்டும் என்றால் இவர் ஏன் வாயை திறக்கிறார்னு கேட்டார். இது யார்ற்றையும் வராது. இந்த நயம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் யார்ற்றையும் வராது.
அருமை. உண்மைதான்.